மக்களே வெல்கம் டு இட் சார் சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு பார்க்க வந்திருக்குங்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் நல்ல எலிவேஷன் டிசைன் எவ்வளோ பார்க்கறதுக்கு சூப்பராகவே பாருங்க மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு நல்ல ஸ்கொயர்டி ப்ராட்டில் பண்ணியிருக்காங்க உள்ள வந்தீங்கன்னா ஒரு சின்ன பைக் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸ் வந்து மாடிக்கு போகிறதுக்கு எஸ்எஸில் ரேலிங் பண்ணியிருக்காங்க இந்த சைடில் ஒரு வாட்டர் டேப்பு உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் பொசிஷன் கொடுத்துருக்காங்க இது வந்து மெயின் டோர் சவுத் பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் குவாலிட்டியில் டோர் போட்டுருக்காங்க அதுக்கு ஒரு அங்கே தான் சேஃப்டி க்ரில் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபேஸ் சிபி உங்களுக்கு வந்து லைன் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே வந்து சூப்பராக ஒட்டி கொடுத்தாங்க மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கு வாங்க உள்ளே போய்ட்டு இந்த ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம் பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்ளி தாங்க இது ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள் நல்ல ஒரு டிவி யூனிட் அங்கே வச்சுக்கலாங்க டிவி அங்கே ஃபிட் பண்ணிக்கலாம் ஒரு அழகான டிசைனர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க ராயல் பிளேயில் இதான் வந்து ஹாலோட ஃபுல் வியூ எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க ஒரு பத்துக்கு ஒரு பன்னெண்டு சீஸில் இந்த பெட்ரூம் ஹால் வந்து அமைச்சிருக்காங்க இது வந்து ரெஸ்ட் ரூம் வந்து காமன் ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க இந்தியன் செக் போட்டு கொடுத்துருக்காங்க நல்ல அழகான டைம் சுட்டி கொடுத்துருக்காங்க அழகாகவே இருக்குங்க ஹாலோட ஃபுல் வியூ தான் இப்போ பார்க்குறீங்க இதில் வந்து இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஃபஸ்ட் பெட்ரூம் பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஃபஸ்ட்டு டோர் தான் ஒரு டபுள் கலர் ஷேட்டில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க ஸோ இங்கே வந்து வந்தீங்கன்னா இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் இதுவும் வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டோட இருக்குங்க ஒரு எட்டுக்கு ஏழுன்ற சீஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குதுங்க நல்லா ஒரு அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க ஃபிட்டிங் எல்லாமே ஃபிட்டிங் இது வந்து வெண்டிலேஷனுக்கு இது ஒரு இடம் ஓடிஎஸ் கொடுத்திருக்காங்க அதுல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு கிச்சன் தாங்க கிச்சனும் நல்ல ஸ்பேஷன் கிச்சன் ஒரு எட்டுக்கு ஒரு பதினொன்று என்ற சைஸில் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருக்காங்க நல்ல டைல்ஸும் ஒட்டி கொடுத்துருக்காங்க வேலை லாஃப்ட்டு ப்ரொவிஷனும் இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தவிர ஸ்க்ரீனில் திரு நம்பர் கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சொன்னேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இது போன்ற நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலில் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க இது போன்ற உங்களோடய ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா அதுக்கும் ஸ்க்ரீனில் திரு நம்பர் கால் பண்ணுங்கள் இதே போன்ற அழகான வீடியோ செலுத்துக்கிறேன் டாடா செல்வி பா பாய்